தென்காசி மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்காங்க. வாங்க, விலை நிர்ணயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அண்ணாச்சி, நல்லா ரெண்டு ஆடு. ரெண்டு ஆடு வெத்தா இருக்கு.
ஆமா.
அப்படியா?
என்ன?
ரெண்டு சரி, இளஞ்சனை.
இளஞ்சனை.
இளஞ்சனையை வந்து கணிக்கவே முடியாதுங்க.
ஆமா.
கூட செனைக்கு விட்டுக்கலாம். அண்ணாச்சி, எவ்வளவு சொல்லி எப்படி முடிச்சிங்க?
ஒரு 30 ரூபா சொன்னாங்க. ஒரு ஆடு வந்து 21 ரூபா ரேட்டு வருது.
21.
ஒன்று.
21க்கு பெருமா?
பெரும் நம்மளுக்கு வாங்கியிருக்கு.
ஏன்னா ஆறு பல்லுக்கு மேலே ஆச்சுல.
ஆறு பிள்ளை ஆச்சு.
ஓ, ரெண்டும் சேர்ந்தா 21. சரி சரி, பரவாயில்ல. ஆனால் கறி கணக்கு பார்த்தாலே ஒன்று போல வந்துடும்.
ஆமா.
அப்படிங்கும்போது அதைத்தான் மதிக்கணும் நம்ம. அவங்க சொன்னது?
அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
நல்லா ரெட்டை குறுக்குங்க. ஆடு மேய்ச்சல் ஆடுங்க, அவ்வளோதான் நம்பலாம். செனைக்கு இளஞ்சனோட நம்பலாம். ரெண்டாவது செனைக்கு போட்டாலும் நல்லா குட்டி எடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு ரெண்டு இது எடுக்கலாமா?
ரெண்டு இது எடுக்கலாம்.
ரெண்டு இது பரவாயில்லாம. ரெண்டுத்துக்கு பால் இருக்கும்ல?
இருக்கு, இருக்கும்.
நல்லா நீட்டு போக்கா இருக்கு. நல்லா வேலியாடு நல்லா கால் போட்டு மேயும். ஏங்க, வேலியாடு மாதிரி கால் போட்டு மேயவே முடியாது. கொடியாடுகள் மாதிரி தான். அதுல இருந்து கொஞ்சம் அண்ணன் தம்பி மாதிரி தான் இவங்க. அக்கா தங்கச்சி மாதிரி கிராஸா இருக்கும். சரிங்க அண்ணாச்சி.
சரி.
ஆ, சொல்லுங்க.
நல்ல ஒரு குறாலு.
ஆமா, நல்ல குறாலு.
குறால் வந்து எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
இது அவங்க 13 ரூபா சொன்னாங்க. நான் 10,600 வளர்ப்புக்கு கொடியாடு.
ஓ.
ஆமா.
அப்படியா? கொடியாடு குறாலா?
ஆ.
கிராஸ்.
ஆமா, அந்த கிராஸ்.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
13 ரூபா சொன்னாங்க. 10,600.
10,600.
10,600.
10,600 ஒண்ணு போல இருக்கிற மாதிரி இருக்கே.
ஒண்ணுதான் இருக்கு, எடைக்கு இருக்கு. ஆனா எடைக்கு இருக்கு, 14 கிலோ வரும்.
எடைக்கு இருக்கா? அப்படியா?
எடைக்கு இருக்கு. ஆ.
ஆனா பார்த்தேன், என் கண்ணுக்கு அப்படி தெரியல.
உங்க கண்ணுக்கு எடைக்கு மதிப்பு இல்ல. நம்ம கசாப்பாடு வச்சிருக்காங்களா தெரியும்.
ஓ, உங்களுக்கு கணிச்சிருவீங்க.
ஆமா, கணிச்சிருவோம். வளர்ப்புக்கு நல்ல குறால் தான்.
நல்லது நல்லதுன்னு.
ஆமா, நல்ல குறால்.
மேய்ச்சல் குறாலா இருக்கு.
ஆமா, மேய்ச்சல் குறாலா இருக்கு. இங்க வாங்கியிருக்கோம். அவங்க எப்படி வளர்த்தாங்களா, நம்ம ஆட்டுல எப்படி மேய்ச்சல்
சரி, அடுத்த வாரம் சொல்லுங்க, எவ்வளவு கறி விழுந்துச்சு சொல்லிருங்க.
ஆ, சொல்லுதானே.
நம்மளுக்கு கணிப்புக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் உங்களை.
சரி சரி.
சரிண்ணே. அண்ணாச்சி, வளர்ப்பு கேட்டால் நல்லா பியூர் கருப்பா நல்லா நீட்டு வாக்குல ஒரு ஆடு. ஆடு பாருங்க, நல்லா ஒசரமாவும் இருக்கு, நீட்டு வாக்கு இருக்கு. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
இதா? இது 13,500.
13,500. பரவாயில்லையே. ஆறு பல்லு இருக்குங்களா இல்லை பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ஆறு எல்லாம் இருக்கும். பல்லு.
பல்லு இருக்கு. நாலு பல்லு இருக்குமா?
ஆமாம், ஆறு.
ஆறு பல்லு. அருமையா இருக்கே அண்ணாச்சி. ஆடு இளங்கனையா விரட்டி இருக்கா?
ஆடு இருக்கும், இளஞ்சனையா இருக்கும்.
ஆனா மடு இருக்கே. நல்லா சிறப்பா போடுவாங்க.
ஆடு.
நல்லா குட்டி, ரெண்டு குட்டி போட்டாலும் சூப்பரா இருக்குமே. அருமை அருமை. அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 14,000.
அப்பா.
14,000.
ஏன் மாட்டுக்கடே வந்துருது ஆடும். என்ன ஐயா, இப்ப இது நம்ம வளர்ப்புக்கு தானே இல்லை மறு விற்பனை எதுவும் இருக்கா?
இது ஒன்றும் விற்கல, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான், உங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான்.
அண்ணாச்சி, நல்லா ஒரு மயிலம்பாடி வெளிச்சி ரக செம்மறி கடா. எவ்வளோ சொல்லி எப்படி வாங்குனீங்க?
12,000 ரூபானாங்க, 10,500 கொடுத்தேன்.
10,500. பரவாயில்ல அண்ணாச்சி. நல்லா வீட்டு வளர்ப்பு என்ன அண்ணாச்சி?
ஆ, வீட்டு வளர்ப்பு.
நல்லா ஒத்த வளர்ப்பா வளர்த்துருக்காங்க. நல்லா அடிக்கிற போட இருக்கு. கொம்பு ஒரு டைம் உருவி விட்டுருக்காங்களோ?
இல்லை இல்லை.
உருவவே இல்லை.
இல்லை.
இப்போ உருவி இருந்தா எப்படி தெரியும்? அந்த மடக்கல் வந்திருக்காதுல்ல?
ஆ, வந்திருக்காது.
அண்ணே, அருமையான கன்னி காக்கடானே, டபுள் பாடிங்க, நல்லா நெஞ்சுரம். இதை வர்ணிக்கணும்னா வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். அருமையா இருக்கு. நல்லா கொட்டெல்லாம் ஏறி இருக்கு பாருங்களேன் பார்க்கவே. அண்ணே, ஆறு பல்லு இருக்குமா?
ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. அந்த கொம்பை பார்த்து கண்டுக்கலாங்க. நல்லா ஆட்டுல கிடந்ததுங்க. சரியான காக்கடா கன்னில. ஏங்க, எத்தனையோ ஆடு உயரமா இருக்கு, ஒட்டகம் மாதிரி வளர்ந்தா மட்டும் போதாது, இந்த மாதிரி கரலா கட்ட மாதிரி இருக்கணும். நல்லா நெஞ்சு பாருங்களேன், மார்வாரி குதிரைக்கு உண்டான கழுத்து. என்ன எவ்வளவு சொல்லி எப்படி முடிச்சிருக்கீங்க?
28 சொன்னாங்க. 24ல முடிச்சு.
24க்கு. ஏன்னா எலும்பு கறிஞ்சு 30 குறையாது இல்ல?
ஆ,
30 சார். சரி, சாமி சத்தியமா முடியாது, குறையாது.
ஆமா.
மேய்ச்சட்டு வேற லாபம் தான் நம்மளுக்கு.
ஆமா.
எந்த கோயிலுக்கு?
இது திருச்செந்தூர் பக்கம் கற்கோயில் கோயில்.
சரி, சரி, சரி. அந்த செம்மண் காடு.
ஆமா, ஆமா.
அருமை, அருமை, அருமைண்ணே.
கிடா வெட்டு.
நாலு காலு ஷூ சாக்ஸ் போட்ட மாதிரி இருக்கா பாருங்க. இதுதான் ஒரிஜினல் கன்னி காக்கடா. இதை ஆட்டுக்கு போட்டா குட்டியை நல்லா சாப்பிட்ட மாதிரி பறக்குங்க. கன்னி ஆடு வாங்குறத விட கன்னி காக்கடா வாங்குங்க. அதான் அதோட ஒர்க்கு நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். 14,000 ரூபாய்க்கு ஆறு பல்லு கொண்ட கொடி ஆடுங்க. ஆடு பார்க்க நல்லா மேனியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு, பாலிசா நம்ம பாம்புகோயில் சந்தையில். அண்ணன் பார்த்தீங்கன்னா, ஆனால் ஆடு வந்து வெத்துதாங்க. நல்லா ரெட்டை குறுக்கோட தான் இருந்துச்சு. அண்ணே, சுத்த கருப்புல கருங்காக்கடா.
ஆமா, காக்கடா.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிச்சீங்க?
அவங்க 30, 35 சொன்னாங்க. ஆமா, 25, 26 முடிஞ்சுச்சு.
26. நல்லா இருக்கு. என்ன, ஆனா என்ன சுத்த கருப்பு வாங்குறதுக்கு எந்த கோயிலுக்குண்ணே?
சொரிமுத்து உங்களுக்கு பட்டறையும்.
சொரிமுத்து ஐயனார் கோயில், அந்த மலைக்காட்டுல இருக்கு.
ஆமா, ஆமா.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. என்ன இப்ப எத்தனை பல்லு இருக்கும்?
இதே நாலு பல்லு இருக்குண்ணே.
நாலு பல்லு.
நாலு பல்லு.
நாலு பல்லுலாம் பரவாயில்ல, ஆனா ஆறு பல்லு மாதிரி தெரியுது.
ஆமா.
சரி, என்ன எலும்பு கறி எவ்வளோ எவ்வளோ நினைக்கிய?
ஏன்னா 25 கிலோ மேல இருக்குமா?
இருக்கும். பாய், ரெண்டு வளர்ப்பு குட்டி.
ஆமா.
எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
இது 9000 ரெண்டும்.
ரெண்டு 9000. நல்லா இருக்காண்ணா. 9000னா தெளிவா இருக்கு.
அப்படியா?
ஆமா, தெளிவா இருக்கு பாய். நல்லா அடிக்கருப்பு. நாட்டுக்குட்டியா ரெண்டும்?
நாட்டு.
பரவாயில்ல, நல்லா உருட்டா வரும். தெளிச்சியா இருக்குல்ல, அது போதும்.
நல்லா இருக்குதா?
பார்க்க பார்வையா இருக்கு. ஒன்றும் வேலை, 9,000 பரவாயில்ல. ஏன்னா இந்த சமயம் கிடைக்கிறதும் இதான், கொஞ்சம் இதான்.
ஆமா, ஆமா.
தெளிச்சியா இருக்காதுல்ல? மழை நேரத்துல, பனி காலத்துல தெளிச்சியா இருக்கிறது பெரிய விஷயம்.
அதேதான்.
சரிங்க. அவங்க சொன்னது 10 ரூபா சொல்லியிருப்பாங்களா?
11 ரூபா சொன்னாங்க.
11ஆ?
ஆமா.
சரி, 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 சரி. 11னா 40 குட்டி, 50 குட்டி வேணா இன்னும் குறைக்கலாம்.
ஆமா, ஆமா. இது ரெண்டு ஒட்டினாப்புல குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணே, செங்கன்னி, செங்கன்னில ஒரு காக்கடா. எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
அது 15 சொன்னாங்க. 13 கொடுத்துருக்கு.
13?
ஆமா.
13னா பரவாயில்லப்பா.
ஆமா.
நீங்க 15 கிலோ விழுகும்ல?
எவ்வளோ, எவ்வளோ, எவ்வளோ?
14 தான் மதிக்கலாம்ல. நல்லா வள மேய்ச்சல் குட்டி, 14க்கு கண்டிப்பா மதிக்கலாம்.
சரி.
ஆட்டுக்கு போட்டிருப்பாங்க, ஆட்டு கூட விட்டுட்டாங்க.
ஆமா.
கொஞ்சம் நிப்பாட்டி விட்டுருந்தா கொட்டை நல்லா நல்லா இருந்திருக்கும்.
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
அண்ணாச்சி, அருமையான கன்னி ஆடு. ஏங்க, இது கன்னி ஆடு தாங்க, லைட்டா கிராஸ் ஆயிருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. சிரட்டை மடுவு, நல்லா ரெட்டை குறுக்கு. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க?
அவங்க 9 ரூபா சொன்னாங்க, 7,500, 600 வாங்கியிருக்கு.
ஏழு 7,600னா பரவாயில்லையே, நல்ல ரேட்டா இருக்கே.
600. ஆமாம்.
நல்லா இருக்கு. முதல் லட்சம் தாங்க மாறி போச்சு. மடு வந்து சிரட்டை மடுவுங்க. என்னண்ணே, பாலுக்கு நல்லா குறையவே இல்லை. அதாவது கிண்ண மாதிரி இருக்கணும். என்னண்ணே, குழம்பு கிண்ண மாதிரி இருக்கணும் ஆடு. அதனாலதான் அந்த பால் மடு அதான் நல்லா இருக்கும். எத்தனை பல்லு?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆமா ஆமா. ஆனா கொம்பு ஆறு பல்லு மாதிரி தெரியலையே.
கொம்பு நீளம் இல்லை.
ஏன்னா சில கொம்பு வச்சு ஆறு பல்லு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு கன்னி ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டு எவ்வளவு ரேட்டு சொல்றீங்க?
27 ரூபா சொன்னீங்க.
27 ரெண்டும்.
27.
ரெண்டு எத்தனை பல்லு? இது எத்தனை பல்லு? இது எத்தனை பல்லு?
நாலு பல்லு தான்.
நாலு பல்லு தான்.
நாலு நாலு பல்லு.
எவ்வளவு கேட்காங்க?
23 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொஞ்சம் இழுவு இல்லையே.
இழுப்பு இல்லை.
எவ்வளவுதான் கொடுக்கலாம்?
24 ரூபா நான் கொடுத்துருவேன்.
ரெண்டு வெத்தா எப்படி?
ரெண்டும் இளைய சிறைய.
வெரைட்டி இருக்கு. சரி சரி, கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அண்ணே.
ஆமா.
கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிடலாம். சரிங்க அண்ணாச்சி. ஐயா, கன்னி ஆட்டுக்கு ஆறு பல்லு இருக்குமா?
ஆ, ஆறு பல்லு.
எத்தனை எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க?
11,500.
11,500. ஐயா, ஆடு செனைங்களா?
ஆடு செனை.
எத்தனை மாதம் இருக்கும்?
ஆடு 5 மாசம் செனை இருக்கும்.
சரியா சரி. நல்லா மடு போட்டுருச்சு இல்லையா? மடு போட்டாலே குட்டி போட போல அர்த்தம் என்ன?
ஆமா.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
சரி, வளர்ப்புக்கு தானே?
வளர்ப்பு தான்.
சரியா, பல்லு சேர்ந்துருச்சு. அதான் பார்த்தா தெரியுது இல்லையா? கொம்பு வந்து பாதி இல்லாம இருக்கியா?
இப்போ அது செவுரில் ரோதி ரோதி அப்படி.
ஓ, இதா இருக்கும். சரி, அது வீட்டு வளர்ப்பு வளர்த்துருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
ஆனா ஆடு வெத்துங்களா?
செனாடு.
சென்னை ஆடு. சரி, அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆ.
நல்லா பை ஏறி இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஏ, இப்போ எவ்வளோ ரூபா சொல்லி எப்படி வாங்கிருக்கீங்க?
13 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 12 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஏயா, ஆடு பல்லு சேர்ந்தாட்டுக்கும் கிராக்கி தானே இன்னைக்கு?
ஆமாம்.
எதனால?
செனாடுல.
செனாடுனால.
ஆமாம்.
ஏ, இன்னொரு இந்த ஈத்து இன்னொரு ஈத்து எடுத்துடலாமா?
இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு இது எடுக்கலாம்.
ஏ, இப்ப செனையாடுனா இப்ப குட்டி போட்டுரும் போல. மடு எல்லாம் இறங்கிடுது, மடு வச்சிருச்சு.
ஆமாம்.
நல்லா சிரட்டை மடுங்க.
ஆமாம் ஆமாம்.
காம்பு நல்லா இருக்கு. ஒரு காம்பு தான் குட்டை காம்பா இருக்கு.
ஆமாம்.
பாய், ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்க, என்ன ஃபங்க்ஷனு?
அத்திக்கா கொடுக்க.
அத்தியாக்கா. அப்புறம் ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்காடா? ஏங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தா ரெண்டு கிடா வாங்குவாங்க. இது பெட்ட பிள்ளை பிறந்தா ஒத்த கிடா மட்டும் வாங்குவாங்க. பாய், எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
30 பேசணும், 32 முடிச்சிருக்கு.
32 ரெண்டும்.
ரெண்டு ரெண்டரை.
ஓ சரி, ரெண்டரை, 32.5. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பல்லு போட்டுருச்சா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டு.
ரெண்டு பல்லு போட்டுருச்சு. நல்லா கொம்பெல்லாம் உருவி விட்டுருக்காங்க, அருமையா இருக்கு. என்ன ஃபங்க்ஷனு?
என்ன நாளைக்கு.
நாளைக்கு. இப்போ உங்க மதிப்படி கறி எவ்வளோ விழுகும்?
இப்போ இப்படி 30, 32க்குள்ள வரும்.
32க்குள்ள. சரி சரி, சரிங்க பாய், சரிங்க பாய். அண்ணே, ரெண்டு காக்கடா இருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
சாமி, எவ்வளோ சொல்லி எப்படி முடிச்சிங்க?
அண்ணா, 20 ரூபா சொன்னாங்க. 17,500ன்னு முடிச்சிருக்கண்ணே.
என்ன, எவ்வளோ சொன்னாங்க?
20 ரூபா சொன்னாங்க, 17,500ன்னு முடிச்சிருக்கு.
17,500க்கு ரெண்டு.
ஆமா. பல்லு போடாத கடாய் தான். பல்லு போடாத கடாய் தான், கடைக்கு தான்.
கடைக்கா?
ஆமா.
சரி சரி. என்ன ஃபங்க்ஷனா என்ன?
இல்ல இல்ல, கறி கடைக்கு.
சரி சரி சரி. என்ன இது எவ்வளவு, இது தனித்தனியா சொல்லுங்க கறி.
இல்லண்ணே, ஒண்ணுமே, ரெண்டும் சேர்ந்து, ரெண்டும் சேர்ந்து தான் வாங்கினது 17,500ன்னு.
ஜோடி ஒரே ஆள்கிட்ட வாங்கினீங்களா?
ஒரே ஆள்கிட்ட தான்.
சரி சரி. உங்களுக்கு உங்க மதிப்புக்கு எவ்வளவு கறி விழுகும்? எலும்பு கறி சேர்ந்து ரெண்டும்.
நம்ம மதிப்புக்கு இது ஒரு 11 கிலோ விழுவும். இது ஒரு 8.5, 9 கிலோ விழுவும்.
இது 9, இது 11.
ஆமா.
சரி சரி. மேய்ச்சிட்டு லாபம்.
ஆமா, மேய்ச்சிட்டு லாபம்.
சரிங்கண்ணா.
கெடா மாதிரி இல்ல.
ஆமா, உண்மைதான். அது இது காய் அடித்த கிடான்னா கறி கூடும்ல?
ஆமாண்ணே, காய் அடிச்சா கறி கூடும்ண்ணே.
சரிண்ணே, சரி. நமக்கு எந்த ஊரு?
நமக்கு வந்து ராஜபாளையம்.
சரி.
கிளைகுளம், முறம் பக்கம் கிளைகுளம்.